வீடியோ பார்க்குற என் சொந்த உள்ளங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் லலித். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சங்குடியில நம்ம எருதுக்கட்டு தான் பார்க்க வந்திருக்கோம். வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சும்மா yerangi seivom. சும்மா சொல்லக்கூடாது, செம்ம கூட்டம். பாருங்க, சுத்தி அங்கேதான் நிக்கிறாங்க. மாடு இப்ப அடுத்த மாடை இறக்கி விடுறதுக்கு ரெடியா இருக்காங்க.
மாடு எம் ஊர்குளம் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காய்ஸ் அங்க பாருங்க, மாடு விளையாண்டுகிட்டு இருக்கு பாருங்க. இதுதான் எருதுக்கட்டு.
அதிகப்படியான வீரர்கள் வடத்திற்கு செல்லுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காய்ஸ் பயங்கரமா விளையாடுது பா. காய்ஸ் மாடு ஓடுறதுனால தூசி கிளம்புனால சரியா தெரியல. பாருங்க காய்ஸ், இதுதான் எருதுக்கட்டு.
இதற்கு அடுத்தபடியாக ஆண்டி தெய்வானை அவர்களால் பார்க்க வைக்கப்பட்டுள்ள மாடு மேலவலசை மாடு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வாவ்
அதற்கு அடுத்தபடியாக கோவிந்தமூர்த்தி எக்ஸ் கவுன்சிலர் அளவைக்கரவாடி அவர்களால் பார்க்க வைக்கப்பட்டுள்ள மாடு தாவடிக்கோட்டை மாடு தயார் நிலையில்.
காய்ஸ், இப்ப அடுத்த மாடு இறங்க போகுது, அதை பாருங்க. வேற மாதிரி இருக்க போது அந்த ஆட்டம். ஏற்கனவே பல களத்துல ஆடின மாடு, எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமா இருக்கும். நீங்க பாருங்க
வைக்கப்பட்டுள்ள மாடு சோழந்தூர் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாட்டின் உரிமையாளர் தயவு செய்து வெளியே போகணும். மாடுபிடி வீரர்களை தவிர வேறு யாரும் மைதானத்திற்குள் நிற்க வேண்டாம் என்று மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காய்ஸ், அந்த மாடோட ஆட்டம் முடிஞ்சிருச்சு. அது அந்த கயிறை புடிச்சு இழுக்கிறாங்க. அந்த கயத்தையே இழுத்துக்கிட்டு போகுது. எல்லா வீரரும் கீழே விழுகிறாங்க. பாருங்க காய்ஸ், அந்த கயத்தை பிடிச்சி இழுக்கிறாங்க. அந்த கயத்தையே இழுத்துக்கிட்டு போகுது காய்ஸ். அந்த அத்தனை பேரும் கீழே விழுகிறாங்க.
மாடு பிடிபட்டதுன
மாடு இப்பதான் காய்ஸ் பிடிபட்டு இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, வீரர்களும் பயங்கரமா பண்றாங்க. மாடு அதோட வெறித்தனமா பண்ணுது காய்ஸ். வீர விளையாட்டுனா இதாங்க வீர விளையாட்டு. உண்மையிலே சொன்னோம்னா ஹேண்ட்ஸ் அப், தலை குனிஞ்சு நம்ம மரியாதை செலுத்தலாம். அதுதான் வீர விளையாட்டு. உயிரையே தன்னை பணைய வச்சு நம்ம விளையாடுற விளையாட்டுனா ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, எருதுக்கட்டு. இதுல லைட்டா சம்பவம் எது நடந்தாலும் குடல் சரியிறது உண்மைதான். கண்ணுல குத்தலாம், வயிற்றுல குத்தலாம், மூஞ்சில குத்தலாம், லைஃபே போகலாம். ஆனாலும் என் மண்ணுக்காக நான் விளையாட வேண்டாம்னு நெஞ்ச நிமித்தி நிக்கிறானா அவன் தான் தமிழன்.
விட்டு பிடிங்கப்பா.
கைஸ் மாடு வெளியே ஓடி வந்துருச்சு கைஸ்.
அதிகப்படியான வீரர்கள் வடத்தில் பிடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதுல என்னன்னா கவனமா நம்ம வெளியே நிக்கிறவங்களும் பார்த்து நிக்கணும். மாடு திடீர்னு ஓடி வந்து ஜம்ப் பண்ணலாம். வெளியே வந்துருச்சுன்னா வெளியில உள்ளவங்களும் குத்து வாங்கி தான் ஆகணும்.
தற்பொழுது களத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும் மாடு முருகவேல் கீழவலசை பார்க்க வைத்த பால்கரை மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது எதுக்கு விதி விலக்கு கிடையாது. நம்மளும் கவனமா தான் பார்த்து நிக்கணும்.
வடத்திற்கு அதிகப்படியான வீரர்கள் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வடத்துக்கு கொஞ்சம் வடம் முடிங்க. அடிவடம் முடிச்சா தான் மாடை பிடிக்க முடியும். கொஞ்சம் அடிவடம் முடிங்க, அடிவடம் முடிங்க. தயவு செய்து சொல்றேன், அடிவடம் முடிங்க.
மாடை பிடிச்சிட்டாங்க காய்ஸ்.
மாடு புடி மாடு
ஆனால் இது புடி மாடு கணக்கில் சேர்க்காது, ஏன்னா எல்லாரும் பிடிச்சிருக்காங்க.
மாடு பிடிங்கி விட்டது. இதற்கு அடுத்தபடியாக கீழக்கரை காவிரி வைக்கப்பட்டுள்ள மாடு மேலவலசை மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போதான் புடி மாடு என்று அறிவிச்சிருக்காங்க. ஆகா ஆகா, பாருங்க பாருங்க, என்ன அழகுங்க.
வடத்துல ஆள் இல்லாம மாடு வந்து ரிட்டர்ன் வருது. எல்லாரும் வந்து ஒரு 50-60 பேர் மாட்டுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கீங்க. வடத்துல உங்க ஒருத்தர் இல்ல, அவ்வளவு பேர் அவதிப்படுறாங்க.
அவ்வளோதான், இந்த மாட்டோட டைம் முடிஞ்சிருச்சு.
ஒரு சிறு குழந்தையோடு தொலைபேசி மொபைலோடு தொலைந்து விட்டது.
அடுத்த மாடு தயாராகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
தயவு செய்து யாரேனும் கண்டெடுத்தால் அதை கமிட்டியில் ஒப்படைக்குமாறு மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம்.
அப்படியே அந்த சரௌண்டிங் அப்படியே சுத்துது. நம்ம வந்து இங்கிட்டு நிற்கிறனால ஒரு பக்கம்தான் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் இங்கேருந்து பார்க்க நல்லா தெளிவாக தெரியுது காய்ஸ்.
காத்துக் கொண்டிருக்கும் விளையாட்டு மாடு வீரபாண்டிய நகரை சேர்ந்த முனியசாமி அவர்கள் பார்க்க வைத்த பொட்டவேல் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ 30வது மாடு இறக்கி விடுறாங்க காய்ஸ். காய்ஸ் அந்த வர்றான் பாருங்க. ஆகா, சும்மா சிங்கம் மாதிரி வரான் பாருங்க, வரான் பாருங்க, வரா வர. ஆகா ஆகா, அழகு.
மாடு பிடிக்கும் மாட்டுக்காரருக்கு ஒரு அறிவிப்பு, மாட்டுல கயிறை ஒண்ணு அவுத்தெடுங்கப்பா. தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த மாடு இறக்கி விட போறாங்க காய்ஸ். காய்ஸ் எல்லா வீரர்களும் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க. மாடு எப்படி விளையாடுறது மட்டும் பாருங்க. அங்க வருது பாருங்க, சீறி பாஞ்சு வருது பாருங்க.
இப்பொழுது உங்கள் முன் வலம் வந்து கொண்டிருக்கும் மாடு பி சேதுராஜ் மேலவலசை அவர்களால் பார்க்க வைக்கப்பட்டுள்ள மாடு மேலவலசை மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆகா, அழகு அழகு அழகு.
ஆனா அதிகப்படியான வீரர்கள் வளத்துக்கு போகணும்.
சும்மா புழுதி கிளப்பி விளையாடுது பாருங்க.
அதிகப்படியான வீரர்கள் வளத்துக்கு போகணும். நீங்க வளத்துக்கு போனாதான் மாட்டை பிடிக்க முடியும்.
எருது கட்டுனா சில பேர்த்துக்கு தெரியல.
வெளியே
இதுதாங்க எருது கட்டு. ஐ மீன் இப்போனா ஒரு பெரிய ஒரு கிரவுண்ட்ல நடுவுல ஒரு ஸ்ட்ராங்கான குச்சியை ஊண்டி வச்சுக்கிட்டு அதுல ஒரு பெரிய கட்டை கயிறை கட்டி வச்சுட்டு அதை மாட்டுக்கும்
யாரும் நிக்க கூடாது. நாளைக்கு அசம்பாவிதம் நடந்தா நாங்க தான் பொறுப்பேற்க முடியும். தயவு செய்து வெளியே போங்க. தயவு செய்து வெளியே போங்க. யாரும் நிக்காதீங்க. சொல்லிட்டேன், நிக்காதீங்க.
மாட்டுல கட்டி விட்டுருவாங்க.
தயவு செஞ்சு வெளியே போங்க.
ஐ மீன் அந்த சரௌண்டிங்ல மட்டும்தான் அந்த மாடு சுத்த முடியும். அதுக்குள்ள இந்த விளையாட்டு வீரர்கள் முடிஞ்ச அளவு அந்த மாட்டை பிடிக்கணும், பிடிச்சி அடக்க பார்க்கணும்.
நாளைக்கு வந்து நின்னுக்கிட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா நாளைக்கு மாட்டேங்கிறது.
இதுதாங்க எருதுகட்டு.
போயிட்டு போறவங்க
ஜல்லிக்கட்டு வேற, மஞ்சு விரட்டு வேற. இந்த மாதிரி மொத்தம் நிறைய கேம்ஸ் இருக்கு.
அண்ணே, வெளியூர் தயவு செய்து வெளியே போகணும்.
இதுலயே பாதி பேர் தெரிஞ்சவங்களுக்கு இது என்னன்னு பாத்துருவாங்க.
எந்த ஒரு இடையூறும் இடம்பெறாமல் தயவு செய்து வெளியூர் அவர்கள் வெளியே செல்லுமாறு விழா கமிட்டியின் சார்பாக மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரியாத பட்சத்துலதான் இது என்ன விளையா, இது எப்படி என்னென்ன சொல்றாங்க, இதே ஜல்லிக்கட்டா அப்படின்னு பார்ப்பாங்க.
இங்க வனத்துக்கு ஆளு போகாதனால மாடு பாருங்க, இவ்வளவு வன மாட்டு பக்கத்துல எந்த காலத்துல கிடந்துச்சு?
அப்படி இல்லை, இதுதான் எருதுகட்டு. அதனால பார்க்காதவங்க மிஸ் பண்ணிடாதீங்க.
இவ்வளவு காலத்துல சும்மா போட்டு அவ்வளவு பேரும் பிடிக்கணும்.
உங்க ஊர்களில் நடந்துச்சுன்னா, இல்லை உங்க சொந்த ஊர்ல நடந்துச்சுன்னா தயவு செஞ்சு காய்ஸ், நம்ம இன்னொன்று நம்ம தெளிவாக சொல்லி ஆகணும்.
ஒரு 15 பேர் அந்த மாடை.
அங்கே நிற்கிற வீரர்கள்லாம் நம்ம சும்மா சொல்லக்கூடாது. இது ஏனதான்னு உள்ளேக்க நிற்கலை. நம்ம இங்கேருந்து ஈஸியாக கமெண்ட் பண்ணிடுறோம். அது என்ன பிடிக்கிறாங்க, ஒன்றும் பிடிக்குமா, போய் பிடிங்கடா அப்படி இப்படின்னு நம்ம ஈஸியாக கமெண்ட் பண்ணிடுறோம். கிட்டத்தட்ட இந்த மஞ்சு விரட்டுக்கு அதுக்கு முன்னாடியே ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. களத்தில் விளையாண்டு இப்படிதான் மாடு பிடிக்கணும், அவங்க மாடை விட்டு பிடிச்சி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு தான் தயாரானதுக்கு அப்புறம் தான் இங்கே வந்து அவங்க இறங்கி உள்ளுக்கே விளையாட செய்வாங்க. நம்ம படத்துல பாக்குற மாதிரியோ இல்லை சினிமா எதுலயோ சினிமால பாக்குற மாதிரி நம்ம ஈஸியா நம்ம இங்க இருந்து வெளியில இருந்து பார்த்துட்டு உடனே போய் உள்ளுக்கு குதிச்சு மாடை பிடிச்சிட முடியுமான்னு கேட்டா முடியாது.
நமது கிராமத்தின் அருகாமையில் அமைந்துள்ள வள்ளிமாடன் வலசை கிராமத்தில் மாபெரும் கிராமிய போட்டி நடைபெறுவதால் சுற்றுவட்டார கிராம அணிகள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி பிடிக்கிற ஒரு மனுஷனா இருந்தா அவன் ஏற்கனவே ஒரு மாடுபிடி வீரனா இருந்தா மட்டும், முன் அனுபவம் இருந்தா மட்டும்தான் அப்படிப்பட்ட நபர் தான் பிடிக்க முடியும். நம்ம ஈஸியா குதிச்சு பிடிச்சிட முடியாது. அதே மாதிரி மாடு பழக்க வைக்கிற மாடை இறக்கி விடுறாங்களே, அவங்களையுமே நம்ம குறை சொல்லிட முடியாது.
ஒரு மொபைல் ஒன்று தொலைஞ்சு போச்சுன்னா தயவு செய்து யாராவது எடுத்தீங்கன்னா அந்த கமிட்டியில ஒப்படைங்க.
அவங்களுக்குமே அந்த மாடை பழக்கி இந்த இதுக்குள்ள வந்து களத்துல இறக்கி விடுறதுக்கு முன்னாடி வந்து மாட்டை வந்து பல விதமான ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இங்க வந்து உள்ளேக்கு வந்து இறக்கி விடுவாங்க. அதுக்குமே தனி திறமை.
இப்பொழுது உங்கள் மண் வலம் வர காத்துக் கொண்டிருக்கும் மாடு கோலார் குரூப் மேலவலசை SRL படைக்குளம் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாடுபிடி வீரனுக்கு பெரிய திறமைன்னா மாடை பழக்கிறதுக்கு அது ஒரு தனி ஒரு திறமை. நம்ம ஈஸியா நம்ம இங்க இருந்து வெளியே இருந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு நம்ம ஈஸியா விட்டுறோம். நம்ம தயவு செஞ்சு அப்படி பண்ணக்கூடாது. சும்மா மாற தட்டி சொல்லலாங்க, தமிழன்டா தமிழன், நாடு தமிழன்டா அப்படின்னு சொல்லலாம்.
மாடு தயார் நிலையில் இருப்பதால் அதிகப்படியான வீரர்கள் வனத்திற்கு செல்லுமாறு மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு வீரம் வருது அப்படின்னா மாட்டை அடக்கி அந்த திமிழ பிடிச்சு அடக்கிற ஒரு வீரமே வீரன் தான்.
இப்பொழுது உங்கள் முன் வலம் வர காத்துக் கொண்டிருக்கும் மாடு கோலார் குரூப்ஸ் மேலவலசை அவர்களால் பாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு SRL படைக்குளம் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது உள்ளேக்கு நிக்கிறவன் தான் உண்மையான வீரன். வெளியில இருந்து நம்ம ஈஸியா பார்த்து நம்ம சொல்லிட முடியாது. கபடியில தொடைய தட்டுறான் ஒருத்தன் அப்படின்னா அவன் வீரனா, இங்க திமிழ பிடிச்சு அடக்கிறான் பாரு, அவன் தான் பெரிய வீரன் உண்மையிலே. அப்ப இந்த அடுத்த மாடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
மாடு தயார் நிலையில இருக்குன்னு அதிகப்படியான வீரர்கள் வனத்துக்கு போகணும்.
இறக்குனோடனே ஆட்டத்தை பாப்போம். கைஸ், மாடு புடிபட்டுச்சான், மாடை புடிச்சிட்டாப்ல ஒரு நபரு.
இதற்கு அடுத்தபடியாக ஏ முனியசாமி என்ற அண்ணாடு வீரபாண்டிய நகர் அவர்களால் பாக்கு வைக்கப்பட்டுள்ள மாடு ஒட்டகவையம் மாடு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதைத்தான் நான் இப்ப நான் சொல்றேன்னா, இப்ப மாடை வந்து நம்ம அவுத்து விடுறோம் அப்படின்னா மாடை பழக்க வைக்கிறதுக்கும் அதுக்கு அது ஒரு தனி திறமை தாங்க. ஏன்னா அந்த களத்துக்குள்ள இறக்குறதுக்கு முன்னாடி 2 மாசம் பல மாசத்துக்கு முன்னாடியே மாடை வந்து பழக்க வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. பெரிய ஒரு ப்ராக்டிஸ்க்கு அப்புறம் தான் அந்த பழக்க வைக்கிறதுக்கு அந்த மாடு வளர்க்குறவங்க படுற பாடு இருக்கு, அது பெரிய ஒரு சேலஞ்சு தான்.
மேலவலசை நிர்வாக கமிட்டியாளர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. வெளியூர் நபர்கள் யாரேனும் உள் தென்பட்டால் அவர்களை தயவு செய்து வெளியில் அனுப்புமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அது சின்ன வயசுல இருந்து அந்த மாடை வளர்த்து இங்க வந்து இறக்கி விடுறதுக்கு அவங்க ஒரு பெரிய சொல்லப்போனா யுகத்தை தாண்டி வரணும். அந்த அளவுக்கு பெத்த புள்ள மாதிரி அந்த மாடை வளர்த்து அதை தயார் பண்ணி தான் இங்க சாமி கணக்குல தான் அந்த மாட்டை வந்து அவுத்து விடுறாங்க. அவுத்து விட்டு
இதற்கு அடுத்தபடியாக முருகவேல் கீழவலசை பால்கரை மாடு பொட்டவன.
அதனால நம்ம யாருமே யாரும் குறை சொல்லக்கூடாது. இங்க பாருங்க, மாடு பொடி மாடு ஆயிடுச்சு.
நீங்கள் உடனடியாக வடத்தை மாடு கட்டும் இடத்திற்கு எடுத்து வந்தால் உடனடியாகவே அடுத்த மாட்டினை கட்டி விடுவோம். சீக்கிரம் கொண்டு வாங்க.
இதுல ஒரு சில மாடு இப்போ அவுத்து விடும்போது என்ன ஆயிரும்னா வெளியே ஓடிரும். அதை தேடியும் அந்த ஓனர்னா நிறைய கஷ்டப்பட்டு எந்த ஊருக்கு எப்படி போகும்னே தெரியாது. அப்படி போகும்போது என்ன ஆகும்னா வேற ஊருக்குன்னா மாறி போயிடும் மாடுகனா. அதை தேடி கிட்டத்தட்ட ஒரு வாரம் மாச கணக்கெல்லாம் தேடின நாட்கள் தான் இருக்கு.
நாளை இரவு 7 மணி அளவில்
அதனால மாடு
தஞ்சை புகழ் சதீஷ் வழங்கும்
கொண்டு வரவோம்னா கவனமா தான் பார்த்து கொண்டு போவாங்க.
ஆம்புலன்ஸ் கொஞ்சம் உள்ள வாங்கடா. என்ன மாடா பிடிக்கிறீங்க? வடத்துக்கு ஒருத்தர் போகாம தேவையில்லாம
காய்ஸ், இப்போ ஆம்புலன்ஸ் உள்ளேக்க போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடு யாரையோ குத்திருச்சு போல. ஆஹா,
ஏன் மாடு பிடிக்க வீரத்தை காட்டுறது?
அந்த தூக்கிட்டு வர்றாங்க.
சும்மா ஓட்டுட்டு அவ்வளவு பேர் மாடு பிடிக்க வந்து நின்னுட்டு வடத்துல இல்லாம பொதுமக்கள் ரொம்ப இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மாடு யாரையோ குத்திருச்சு காய்ஸ். அது கொஞ்சம் கவனமா பார்த்து தான் விளையாடணும். அந்த மாடு விளையாடுது பாருங்க.
வடத்தை இருக்கிறத எல்லாரும் போட்டுருங்க, போட்டுருங்க, அந்த மாடு விளையாடட்டும்.
காய்ஸ், நம்ம வீரர்களை நம்ம ஈஸியா இங்க இருந்து நம்ம வெளியில இருந்து கமெண்ட் பண்ணிடுறோம்.
வெளியூர் நபர்கள் தயவு செய்து வெளியே போங்க.
என்னடா பிடிக்கிறீங்க, நல்லா புடிங்கடா, தெளிவா புடிங்கடா.
மீண்டும் மீண்டும் சொல்றேன், வெளியூர் நபர்கள் யாரும் மைதானத்துல நிக்காதீங்க.
கைஸ், ரொம்ப முக்கியமா சொல்லணும், வீரர்களை நம்ம இங்க இருந்து வெளியில இருந்து ஈஸியா கமெண்ட் பண்ணிடுறோம்.
அந்த மாட்டுக்கு முன்னாடி எத்தனை பேரு
என்னடா பிடிக்கிறீங்க, நல்லா புடிங்கடா, மாடு ஓடுது பாருங்க, நல்லா அமைக்க புடிங்கடான்னு நம்ம ஈஸியாவும் நம்ம சொல்லிடக்கூடாதுங்க.
அதிகப்படியான
ஏன்னா இந்த மஞ்சு விரட்டுக்கு, சாரி, மஞ்சு விரட்டா இருக்கட்டும், ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், எருதுகட்டா இருக்கட்டும், காய்ஸ் நம்ம வந்து வீரர்களை வந்து நம்ம வெளியில இருந்து ஈஸியா கமெண்ட் பண்ணிடுறோம்.
ஏன் இப்படி இருக்கீங்க? எவ்வளவு சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, வடக்கு
என்னடா மாடு பிடிக்கிறீங்க, நல்லா பிடிங்கடா அப்படின்னு.
மாடு பிடிக்கிறவங்க
மஞ்சு வரட்டா இருக்கட்டும், இல்ல ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், எருதுகட்டா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே இது என்னன்னா பிளேயர்ஸ் எல்லாம் முன்னாடியே ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி 3 மாசத்துக்கு முன்னாடி தயாராகிறதுக்கு பிளேயர்லாம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மாடு எப்படி பிடிக்கும்னு சொல்லிட்டு ப்ராப்பர் ப்ராக்டிஸோட தான் உள்ளே இறங்குறாங்க.
மேலவலசை நிர்வாக கமிட்டியாளர்களுக்கு ஒரு அறிவிப்பு.
நம்ம சினிமால பாக்குற மாதிரியோ நம்ம சீரியல்ல எதுல பாக்குற மாதிரியோ நம்ம ஈஸியா வெளியில இருந்துட்டு நம்ம உள்ளேக்கு குதிச்சு போய் மாடு பிடிக்க முடியாது.
மைதானத்திற்கு வெளியூர் நபர்கள் யாரும் நீங்க அப்புறம் பண்ணா தாண்டிட்டு போகலாம்.
அப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னா அது ஏற்கனவே மாடுபிடி வீரரா இருந்தா மட்டும்தான், முன் அனுபவம் இருந்தா மட்டும்தான் மாடு அப்படி பிடிக்க முடியும். காய்ஸ், அப்பல போன ஆம்புலன்ஸ் போய் ஆளை விட்டுட்டு இப்பதான் வருது.
முனிசாமி அவர்களின் கசுவின் மாடினை கொண்டு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆஸ்பத்திரி விட்டுட்டு இப்போ தான் அந்த ஆம்புலன்ஸே வந்திருக்கு.